புதுக்கோட்டை மாவட்டம் அரிமளம் அருகிலுள்ள ஒரு கிராமத்தில் செயல்பட்டு வரும் அரசு உயர்நிலைப் பள்ளியில் தலைமை ஆசிரியராக பணிபுரிந்து வருபவர் தாஞ்சூரைச் சேர்ந்த பெருமாள், ஐம்பத்தி எட்டு. இவர் அந்த பள்ளியில் படித்து வரும் மாணவிகளிடம் பாலியல் ரீதியாக ந தவறாக நடந்து கொண்டதாக மாவட்ட குழந்தைகள் நலக்குழுவுக்கு புகார் அளிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து நடைபெற்ற விசாரணையை அடுத்து ஏழு மாணவிகளிடம் பாலியல் ரீதியான தொந்தரவு செய்தது உறுதி செய்யப்பட்டது. இதையடுத்து மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர் வசந்தகுமார் அரிமளம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் திங்கட்கிழமை புகார் அளித்தனர். புகாரை தொடர்ந்து போக்சோ சட்டப்பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்த போலீசார் பெருமாளை செவ்வாய்க்கிழமை கைது செய்தனர். நெஞ்சுவலி இருப்பதாக அவர் தெரிவித்ததை அடுத்து புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு வழங்கப்பட்ட முதலுதவி சிகிச்சைக்கு பிறகு பெருமாளை போலீசார் மாவட்ட மகளிர் நீதிமன்றத்தில் மாலையில் ஆஜர்படுத்தினர். அவரை வரும் மார்ச் நாலாம் தேதி வரை நீதிமன்ற காவலில் அடைக்க நீதிபதி போ ஏ கே பாபுலால் உத்தரவிட்டார். இதைத் தொடர்ந்து உதவி தலைமை ஆசிரியர் பெருமாள் புதுக்கோட்டை மாவட்ட சிறையில் அடைக்கப்பட்டார்.